சுதந்திரத்திற்கு ஆண்கள் மட்டும் போராடவில்லை, பெண்களும் போராடினார்கள். பர்மா போர்முனையில் ஆயுதமேந்தி போராடியவர் சகோதரி ஜானகி. கடலூரை சேர்ந்த அஞ்சலை அம்மாள் தன் கர்ப்பமாக இருக்கும்போது போராடி சிறைக்கு சென்று சிறையிலே தன் குழந்தையை பெற்றெடுத்து சிறை பறவை என்று அழைக்கப்பட்டார். இன்றைய சொத்து மதிப்பு இருபத்தஞ்சு கோடி ரூபாய். வரிகுடா இயக்கத்திற்காக தன் சொத்தை இழந்தவர் ஆதிகேசவ ராயர் என்ற ஒரு நாயக்கர். சேலத்து கவிசிங்கம் மகாகவி பாரதியாருக்கு நிகராக தன் கவிதையால் சுதந்திர உணர்வை தூண்டியவர் அர்த்தநாரிச வர்மா என்பவர். மகாத்மா காந்தியின் தன் போராட்ட மகாத்மா காந்தியின் உயிரை தென்னாப்பிரிக்க நிறவரி போராட்டத்தில் அவர் உயிரை காப்பாற்றியவர் மயிலாடுதுறை சேர்ந்த நாகப்ப படையாச்சி என்பவர். இப்படி சுதந்திரத்திற்கு இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் எத்தனையோ வன்னியர்களும் வன்னிய வீட்டு பெண்களும் போராடி இருக்கிறார்கள், உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள், சிறைக்கு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் வரலாறுகள் எல்லாம் மறைக்கப்பட்டது.